இங்க பாரு நந்தினி, காதலிச்சவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னா இங்க பல பொம்பளைங்களுக்கு கல்யாணமே நடக்காது. புரிஞ்சுக்கோ நந்தினி, நம்ம அப்பா அம்மா எல்லாரும் யோசிச்சு பாரு. உன்னால எல்லாரும் தலை குனிஞ்சு நிக்கணும்னு நினைக்கிறியா? இது வரைக்கும் யார்கிட்டயும் சொல்லாத ஒரு உண்மையை உங்ககிட்ட சொல்றேன். நானும் காலேஜ் படிக்கும்போது ராம்னு ஒரு பையனை லவ் பண்ணேன். நாங்க போகாத சுத்தாத இடமே கிடையாது. நம்ம குடும்பத்துக்காக என் வயித்துல வளர்ந்த அவன் புள்ளையவே கலைச்சிட்டேன். ஏன் இப்ப இருக்க என் வீட்டுக்கார கல்யாணம் பண்ணிட்டு நான் சந்தோஷமா இல்லையா? வாழ்க்கையில எல்லாமே கடந்து போகும், புரிஞ்சுக்கோ. நான் சொல்றத சொல்லிட்டேன், இனி உன் இஷ்டம். கேட்டுட்டீங்களா? எல்லாத்தையும் கேட்டுட்டீங்களா? ஐயோ, அவளை கன்வின்ஸ் பண்றதுக்காண்டி சும்மா சொன்னேங்க. நான் காலேஜ் படிக்கையில ராமுன்ற பேர்ல யாருமே கிடையாது. எனக்கு யாரையும் தெரியவும் தெரியாது. எங்க ராமுன்றது 96 படத்துல வர விஜய் சேதுபதியோட பேருங்க.
ஏங்க, இந்த குங்குமம் அடிக்கிறதுக்கு இந்த பேப்பர் ஏதாவது கிடைக்குமா? ஏய் கீதா, நீ என்ன இங்கே? ஏய், எனக்கு தெரில, காலேஜில் ட்ரிபிள் இ டிபார்ட்மெண்ட்டு ராம்டி.
தெரியலையே.
பேரு கூட மறந்துட்டேன்.